லாங்கர் வழங்கும் ஹார்மோனியா சீனியர் ரெசிடென்ஷியல் வில்லா ஸ்ரீபெரும்புதூரில் 68 லட்சம் முதல். தொடர்புக்கு 7200434445.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் rajavel nagarajan. இன்றைக்கு நம்முடைய அரங்கத்திற்கு சிறப்பு விருந்தினராக bharat bharti அமைப்பினுடைய தமிழர்களுக்கான தேசிய ஒருங்கிணைப்பாளர் dr naresh ram அவர்கள் வந்திருக்கிறாரு. அவர் கூட தான் இணைந்து பேச போறோம். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கேங்க சார்.
ஓகே. ஸோ இந்த பாரத் பாரதிங்கிற அமைப்பு, இது தொடர்பான இயக்கம், செயல்பாடுகள், இதை பற்றி இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு ஒரு சின்ன அறிமுகம் கொடுக்க முடியுமா?
bharat bharti அமைப்புங்கிறது ஒரே பாரதம் உன்னத பாரதம் என்ற கோட்பாடுல இருக்காங்க.
ஓகே.
அதாவது இது வந்து ஜாதி, மதம், மொழி, இனம், அரசியல் கட்சி வேற்றுமைகள் எதுவுமே இல்ல. ஒரே நோக்கம் என்னன்னா, நம்ம பாரத தேசத்த உயர்ந்த தேசமாக, தலை சிறந்த தேசமாக வரலாற்றில இருக்கா மாதிரி, இப்போ வந்து நம்ம ரியலிஸ்டிக்கா எப்படி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நல்ல நோக்கத்துக்காக செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு சார்.
ஓகே. ஸோ பாரத் பாரதிங்கிறது வந்து இந்த தேசத்தினுடைய மறைந்து போன பெருமைகளை மீட்டெடுக்கிறது, அந்த மாதிரியான வேலைகள் செய்யக்கூடிய ஒரு அமைப்புன்னு சொல்லலாமா அப்படின்னா?
பெருமைகளும் மீட்டெடுக்கலாம். அதே நேரத்தில வந்து பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய பொருளாதாரத்த எப்படி வந்து உயர்த்தலாம் அப்படிங்கிற நோக்கத்திலயும் அது செயல்படுத்தப்படுது.
சூப்பர். ஓகே. அதில் நீங்கள் தமிழர்களுக்கான ஒருங்கிணைப்பாளராக இருக்கீங்களா?
ஆமா. தேசிய ஒருங்கிணைப்பாளர் தமிழர்களுக்காக.
ஓகே. ஸோ பாரத் பாரதியில் தமிழர்களுடைய ஒருங்கிணைப்புங்கிறது அவசியம் அஃப்கோர்ஸ். ஏன்னா நம்ம எல்லா மொழி பேசுகிறவங்களும் எல்லா இனத்தை சேர்ந்தவர்களும் ஒருங்கிணைந்து தான் இந்த பாரதம் அப்படிங்கிறது உருவாகுது. தமிழர்களை ஒருங்கிணைக்க வேண்டிய தேவை இருக்கா? தேசம் முழுக்க தமிழர்கள் முதல்ல பறந்து போட்டு வாழ்றாங்களா? அஃப்கோர்ஸ் ஒரு சில மாநிலங்களில் இருக்காங்கன்னு தெரியும். பட் ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய பொருளாதாரத்தை தீர்மானிக்கிறதுல தமிழர்களுடைய பங்களிப்பு என்ன?
நிச்சயமா இருக்கு. நம்ம ராஜராஜ சோழன் காலத்திலேயே நம்ம பார்த்துருக்கோம்.
ம்.
தமிழர்கள் வந்து தமிழ்நாட்டிலேயோ, இல்ல தமிழ் பேசக்கூடிய புதுவையிலயோ, பக்கத்து மாநிலத்தில மட்டும் கிடையாது.
ம். ம்.
லடாக்ல ஸ்ரீநகர்லயும் இருக்காங்க.
ஓ!
நார்த் ஈஸ்ட்ல இப்போ பார்த்தீங்கன்னா, மணிப்பூர்ல மொரே அப்படிங்கிற ஒரு இடம். இண்டோ மியான்மர் பார்டர் பக்கத்தில இருக்கு. அங்கேயும் இருக்கிறாங்க. குஜராத்லயும் இருக்காங்க. குஜராத்ல பார்த்தீங்கன்னா, குஜராத்ல தமிழர்கள் இருக்காங்க.
குஜராத்தில் தமிழர்களா சார்?
அத விட முக்கியம் என்னன்னா, முதல் முதலா நம்ம போற்றக்கூடிய பாரத பிரதமர் திரு.
ஓ!
narendra modi அவர்கள முதல் முறையா எம்எல்ஏ ஆக்கி சட்டமன்றத்தில மாநில முதல்வர் ஆக்குனது நம்ம தமிழர்கள் தான். மணிநகர் அப்படிங்கிற சட்டமன்றத்தில இருந்து.
ஓகே. ம்ஹ்ம்.
இப்படி தமிழர்கள் எங்கும் பாரெங்கும் பரந்து
ஸோ மணிநகர்ங்கிறது மோர் ஆஃப் தமிழர்கள் அதிகமாக வாழக்கூடிய ஒரு பகுதி.
மணிநகர்னாலே தமிழர்களுக்கானது தான். தமிழ்நாட்டில இருக்கா மாரியே மணிநகர் குஜராத் இருக்கும்.
ஓ! ஓகே. ஸோ இப்போ தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் நீங்கள் சொல்கிற மாதிரி குஜராத், ஸ்ரீநகர் அண்ட் நீங்கள் சொல்கிற மாதிரி மணிப்பூர் வரைக்கும்.
மணிப்பூர்ல மியான்மார் பார்டர் வரைக்குமே மொரே அப்படிங்கிற ஒரு ஊரு தமிழர்கள்லாம் இருக்காங்க.
ஓகே. ஓகே.
மியான்மாரோட வரலாற்றிலுமே தமிழர்களோட பங்களிப்பு இருக்கு.
கரெக்ட். அதுதான் நான் இப்போ கேட்க வந்தேன்.
ம்.
அந்த காலத்திலேயே பர்மாவுக்கும் நமக்கும் மிகப்பெரிய வணிக தொடர்புகள் இருந்ததெல்லாம் நம்ம படிக்கிறோம். ஸோ அதனுடைய தொடர்ச்சி, நீட்சி தான் அங்கே வாழக்கூடிய தமிழர்களுடைய பங்களிப்பா. ஏன்னா இப்போ பாம்பேன்னு எடுத்துக்கிட்டோம்னா பொதுவாக வெளியிலேருந்து பார்க்கக்கூடியவங்களுக்கு, நேரடியாக மகாராஷ்டிராவுக்கு போகாதவங்களுக்கு, தமிழர்கள் மும்பையில் வசிக்கிறார்கள்னா தாராவி தான் உங்களுக்கு நினைவுக்கு வரும். ஒரு வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய மக்கள், பெரிய அளவில் அவங்களால ஒரு பொருளாதாரத்தை தீர்மானிக்கக்கூடிய இடத்துல இல்லைங்கிறது தான் பொது அபிப்பிராயமாக இருக்குது. தமிழர்கள் மற்ற மாநிலங்கள் எல்லாம் போயிட்டு எங்கெங்க ரூல் பண்ணுறாங்க, ஆனால் மற்ற மாநிலத்துக்காரங்கெல்லாம் எங்களை வந்து ரூல் பண்ணுறாங்கிறது ஒரு அரசியலாகவே பேசப்படுது. அப்படி இருக்கும்போது மணிநகரில் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கிறாங்கிறீங்க, முறை வரைக்கும் வணிகம் வச்சிருக்காங்கிறீங்க.
அந்த கனெக்ட் இதுவரைக்கும் பேசப்படாத ஒரு விஷயமா இருக்கே.
நீங்க சொல்றதுல ட்ரிபிள் எம் tamilargal.
ஓகே. ஆஹா.
மணிநகர், modi, மொரே.
ஓ! ஓகே.
அதாவது வெஸ்ட் டூ ஈஸ்ட் வரைக்கும் கனெக்ஷன்ஸ் வந்து tamilargal இருக்காங்க. அதே மாரி நார்த் டூ சவுத் வரைக்குமே இருக்கிறாங்க. அந்த வணிகத்தில பர்ட்டிகுலர்லி எக்கனாமிக்கல்ல எப்படி தமிழர்களோட பண்பாடு இருக்கு? எப்படி அவங்களுடைய வேலைகள் என்னவா இருக்கும் அந்த உயர்றதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிச்சயமா தமிழரோட பங்களிப்பு ரொம்ப முக்கியம். நான் இப்ப தான் சொன்னேனே, west to east, north to south எல்லா இடத்துலயுமே tamilargal இருக்கோம். என்ன ஒரு விஷயம்னா, இங்க ஏத்துக்கக்கூடக்கூடிய ஒரு விஷயம். நான் சொல்ற கருத்த எல்லாரும் ஏத்துப்பாங்களான்னு எனக்கு தெரியல. ஆனா ஏத்துக்கணும் அப்படிங்கிற என்னோட விண்ணப்பம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டுல இருக்க தமிழர்கள பத்தி மட்டுமும், இலங்கையில இருக்க தமிழர்கள பத்தி மட்டும் தான் நம்ம பேசிட்டு இருக்கோம். மத்த இடத்துல இப்ப மணிப்பூர்ல எவ்வளோ இஷ்யூ ஓடிட்டு இருக்கு. இந்த இஷ்யூஸ வந்து திறம்பட மத்திய, மாநில அரசுகள் எடுத்து கையாண்டுட்டு இருக்காங்க. இப்போ ஒரு கமிட்டில நம்ம தமிழகத்தை சார்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்களும் போறாங்க. நான் யாரையும் பர்சனலா குற்றத்துக்காக சொல்லல. கோரிக்கையா தான் நான் சொல்றேன். அவங்க இம்ஃபாலுக்கு போறாங்க. குக்கி, மைத்திங்கிற 2 இனத்த பார்க்கறதுக்காக எப்படி இருக்கீங்கன்னு நலம் விசாரிக்க போறாங்க. அங்க 3வதா தமிழர்கள்ன்னு இருக்கும். அவங்க இதுவரைக்கும் போய் கருத்து கேட்கவே இல்ல.
ஓகே.
ஸோ அப்போ வந்து நம்ம புறந்தள்ளுற மாரி தானே நம்மளோட தோணல் வருது.
புரியுது.
ஸோ அதெல்லாம் ஏன்னா நாங்க முன்னாடியே சொல்லிட்டோம். எங்க அமைப்பு வந்து எந்த அரசியலும் சார்ந்தவங்க இல்ல. எங்களோட கோரிக்கை தான் அது.
ஆனா பொருளாதாரம்ங்கிறதே ஒரு வகையில அரசியல் தானே. யார் பொருளாதாரத்த கையில வச்சிருக்காங்களோ, அதுதான் அவங்க தான் அரசியலையும் கையில வச்சிருக்கிறாங்க.
நிச்சயமா. அதுக்கு வந்து நம்ம வந்து எப்படி இப்போ பஞ்சாப் அப்படின்னா, வெஸ்டர்ன் ப்ராவின்சஸ்ல நம்ம வந்து பொருளாதாரத்த பத்தி படிக்கிறோம்.
ம்.
காஷ்மீர் பொருளாதாரத்த படிக்கிறோம்.
ம்.
இலங்கை பொருளாதாரத்த படிக்கிறோம். சவுத் ஈஸ்ட் ஏசியா பொருளாதாரத்த படிக்காததுனால தான் நமக்கு தமிழர்களோட அங்கேயோட சிறப்பு தெரியல. மியான்மார்ல இப்போ பர்மா தேக்கு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு. அது எவ்வளோ பெரிய பொருளாதாரத்த ஈட்டலாம். அங்கே நம்ம தமிழர்கள் இருக்காங்க. அவங்களுக்கு நம்ம வந்து ஆதரவு அளிக்கும் பட்சத்தில எவ்வளோ பெரிய பொருளாதார மாற்றங்கள் வரும்.
ம். ம்.
இன்னைக்கு நார்த் ஈஸ்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா, அண்டர் டெவலப்டு ஸ்டேட்ஸ். அத டெவலப் பண்றதுனா தமிழர்களோட பங்களிப்பு இருக்கு. ஏன் இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா, இந்த நார்த் ஈஸ்ட்ல மொத்தம் 8 ஸ்டேட்ஸ் அசாம் உட்பட. இந்த 8 ஸ்டேட்ல மெயினான எபிசென்டர் ப்ராப்ளம்ங்கிறது நாகா சொல்யூஷன் சொல்லுவாங்க. இன்னி வரைக்கும் அதுக்கான நடவடிக்கை போயிட்டுருக்கு. இவங்க தான் வந்து பழங்காலத்திலிருந்து குடிமக்கள். அந்த இஷ்யூ சால்வ் ஆயிடுச்சுன்னா மொத்த நார்த் ஈஸ்ட்டும் அதே மாரி அந்த பழமை வாய்ந்தவர்கள் அங்க தமிழர்கள் இருக்காங்க.
அந்த மண்ணினுடைய பூர்வ குடிமக்கள். ஓகே.
இந்த நாகாசு மற்றும் இந்த தமிழர்கள் 2 பேரும் சேர்ந்து தான் பர்மால இருந்திருக்காங்க சுதந்திரத்துக்கு முன்னாடி. அப்ப நீங்க பாருங்க ரிலேஷனு. நார்த் ஈஸ்ட்ல நாகாஸையும், சவுத்ல இருக்க தமிழர்களையும் இணைச்சது மியான்மாரு. இந்த 2 இடத்துலயும் பீப்பிள் டூ பீப்பிள் கனெக்ஷன் தான் இன்னைக்கு எல்லா கவர்மெண்ட்டும் வொர்க் பண்ணிட்டு இருக்கோம். அப்ப இணைச்சோம் அப்படின்னு சொல்லி சொன்னா ஈஸியா எக்கனாமிக்கல் டெவலப்மென்ட் தானே.
ஓகே. இதுல வந்து bharat bharti என்ன மாதிரியான வேலைகள செய்றாங்க? என்ன மாதிரியான வேலைகள முன்னெடுக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
கரெக்ட். bharat bharti மொழி வாரியா எல்லா மக்களையும் அவங்கவங்க மொழிகளோட லிங்குவிஸ்டிக் லாங்குவேஜ் பேஸ்ல பீப்பிள் டூ பீப்பிள் கனெக்ட் பண்றாங்க. அந்த வகையில நம்ம தமிழர்களுக்கான பிரிவு பண்றோம். இப்ப மொரேல இருக்கிற தமிழர்களுக்கும் naresh ram தெரியும். இப்ப லடாக்ல இருக்க தமிழர்களுக்கும் தெரியும். தெரியும்போது என்ன ஆகுதுன்னா, ஒருத்தர் ஒருத்தர் வர்த்தகத்துக்கோ, இல்ல வேற ஏதாவது ஒரு உதவிகளுக்கோ, சக மனித உதவிகளுக்கோ எல்லாத்துக்குமே பீப்பிள் டூ பீப்பிள் கனெக்ஷன்ஸ் நம்ம பண்ணி தரோம்.
ஒரு தொழில் தொடங்குறதிலிருந்து தொழில் சார்ந்த சிக்கல்கள் வரைக்குமே.
இதுதானே எக்கனாமிக்கல் பூம். எனக்கு ஆள் தெரியல, எனக்கு வியாபாரம் பண்ணணும். ஸோ அத கனெக்ட் பண்றோம்.
ஓகே. ஸோ பாரத் பாரதிங்கிறது ஒரு தாய் அமைப்பு ஏதாவது இருக்குதா? அதனுடைய துணை அமைப்பு மாதிரியா? இல்ல Bharat Bharati is itself a separate ஆர்கனைசேஷனா?
தாய் அமைப்புன்ற பாரத மாதா தான் தாய் அமைப்பு. நம்ம தேசம் வந்து வெற்றி அடையணும் பொருளாதாரத்தில், நம்ம கலாச்சாரம் வந்து பாரெங்கும் பரவணும் அப்படிங்கிறதுக்காக பீப்புள் டு பீப்புள் கனெக்ஷன் பண்ணுற ஒரு உன்னதமான பணி தான் பண்ணுறோம். இதுக்கு எந்த தாய் அமைப்பு அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. நம்மளோட ஒரே தாய் பாரத மாதா தான்.
ஓகே. பொதுவாக பொருளாதாரத்தை பேஸ் பண்ணி அரசியல் இருக்குது அப்படின்னு நான் ஏற்கனவே சொன்னதுனால இந்த ஒரு கேள்வியை முன்வைக்கிறேன். பாரத் பாரதிங்கிறது ஒரு வகையில் இங்கே வந்து ஹிந்து ஓட் கன்சால்டேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை, ஈவன் தோ நீங்கள் வந்து உங்களுடைய அமைப்புக்கும் அரசியலுக்கும் தொடர்பு இல்லைன்னு சொல்லிட்டாலும், Hindu vote consolidation, Hindu vote polarisation, 80 versus 20 இந்த மாதிரியான டேர்ம்ஸ் எல்லாம் இன்னைக்கு பரவலாக அரசியலில் வந்துருச்சுங்கிறதுனால, இது ஒரு வகையில் இந்தியர்களுக்கான பொருளாதாரத்தை ஒருங்கிணைக்கக்கூடிய அமைப்பா அல்லது ஹிந்துக்களுக்கான பொருளாதாரத்தை ஒருங்கிணைக்கக்கூடிய அமைப்பாங்கிற ஒரு கேள்வி வரும் இல்லையா?
பாரதவாசிகள் அனைவருமே இந்துக்கள் தான். இதில் எனக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது இது பாரத தேசத்தோட பொருளாதார வளர்ச்சிக்காக நம்மளால் முடிஞ்ச பங்களிப்பு பண்ணுறோம். இதில் வந்து மதத்துக்கு எந்த ஒரு விஷயம், பணத்துக்கு எது மதம்,
ஓகே, அது வேணா கரெக்டு.
வளர்ச்சிக்கு எது மதம்? அப்போ நமக்கு அந்த அடிப்படையில் இல்லை. நம்மளுடைய விஷயம் பாரத தேசம் மூன்றாவது உலக பொருளாதார மேடையை எட்டி சேரணும் அப்படிங்கிறது தான்.
modi அதை தான் சொன்னார்.
நிச்சயமாக நம்ம மாண்புமிகு பிரதமர் அவர்களுடைய வழிகாட்டுதலே அதுதான். ஸோ அதுக்கு நம்மளால் முடிந்தது நம்ம என்ன செய்யலாம்.
ஓகே. ஸோ அவருடைய விஷனுக்கு வலு சேர்க்கக்கூடிய ஒரு விஷயமா நீங்கள் இதை பண்ணுறீங்க அல்லது அதுதான் இந்த அமைப்பினுடைய நோக்கம்னு எடுத்துக்கிட்டா, நான் இப்படி ஒரு கேள்வியை முன்வைக்கிறேன். 10 ஆண்டுகள் முடிஞ்சு இப்போ மூன்றாவது டென்யூரா ஒரு அன்டிஸ்பியூட்டடாக ஒரு விக்டரியோட மூன்றாவது முறை அரியணை ஏறி இருக்கிறாரு. என்ன மாதிரியான ஒரு பொருளாதார முன்னேற்றத்தை கடந்த 10 ஆண்டுகளில் பாரதிய ஜனதா அரசு கொண்டுட்டு வந்திருக்குது, அல்லது பாரதத்தினுடைய பொருளாதாரம் எந்த வகையில் முன்னேறி இருக்கு அப்படிங்கிறத எல்லோருக்கும் புரிகிற வகையில் சொல்ல முடியுமா?
இந்தியாவிலே அண்டர் டெவலப்டு ஸ்டேட்னா நார்த் ஈஸ்ட் தான் மெயின். இது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா கார்ப்பரேட் கம்பெனிஸ் வெல் எஸ்டாப்ளிஷ்டு அசாமை தாண்டி எங்கேயுமே பண்ணலைனாலே அங்கே இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து படு மோசமாக இருக்கணும் தான் பேசிக். எல்லாருக்குமே இது தெரிஞ்ச ஒரு உண்மை.
ம்.
2014ன்னு நினைக்கிறேன், இல்லை 15ஆன்னு எனக்கு ஞாபகம் இல்லை. நான் வந்து nagaland அப்படிங்கிற மாநிலத்தில் திமப்பூர்லேருந்து கோஹிமான்ற ஒரு இடம் ட்ராவல் பண்ணுறேன். வெறும் 70 கிலோமீட்டர் தான். கோஹிமா தான் கேபிட்டல், அது ஹில் ஸ்டேஷன். இந்த 70 கிலோமீட்டர் நான் பிரயாணம் பண்ணுறதுக்கு எனக்கு 4.75 மணி நேரம் எடுத்தது. இது அங்கே இருக்க உள்ளூர் மக்களுக்கே தெரியும். நான் மாற்றிலாம் எதுவும் பேசல, ஒரு ரியாலிட்டி பேசுகிறேன். இன்றைக்கி அதே 1.5 மணி நேரத்தில் போயிடலாம். அப்போ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் ஆகிருக்குன்னு தானே அர்த்தம். இது இந்த 10 வருஷம் நடந்தது. மொத்தம் 75 வருஷம் ஆயிருக்கு சுதந்திரம் கிடச்சி. மிச்சம் 65 வருஷத்துல ஏன் வரல?
ஏன் வரல?
ஏன் வரல?
இல்ல அதுதான் கேள்வி. ஏன் வரல? நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸ் அப்படின்னா அதற்கு முன்னாடி இருந்த அரசாங்கங்கள் புறக்கணிச்சது அப்படிங்கிறது தான் உண்மையான நிலையான்னு கேட்கிறேன்.
ரொம்ப பெரிய வரலாறு போனோம்னா நம்ம ஒரே பாரதம் உன்னத பாரதம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம். ம்.
இப்போ பழசெல்லாம் கிளற வேண்டாம் தான் நாங்கள் நினைக்கிறோம்.
இல்ல அது என்னால அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியுது. But still I want to understand because north eastern ஸ்டேட்ஸினுடைய issue. இப்போ ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் சொல்லக்கூடிய இந்த பொருளாதார முன்னேற்றங்களை எல்லாம் தாண்டி நான் மறுபடியும் சொல்றேன், பாஜக மேல் இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள்லாம் விட்டுருவோம். மத்திய அரசு மணிப்பூர் பற்றி எறிந்த பொழுது கண்டுக்கலன்னு சொல்லிட்டு இன்று கட்சி தொடங்குறவங்க வரைக்கும் ஒரு விமர்சனம் வைக்கும்போது, நீங்க சொல்ற மணிப்பூருடைய வளர்ச்சி, நீங்க சொல்லக்கூடிய nagaland உடைய வளர்ச்சி, நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸுடைய வளர்ச்சிங்கிறது 10 ஆண்டுகள்ல மேம்பட்டிருக்குன்னு சொல்றீங்க.
நிச்சயமா
நீங்க அங்க ஒர்க் பண்ணிருக்கீங்களா அந்த பகுதிகளில்?
10 வருஷம் வாழ்ந்திருக்கேன்.
சூப்பர். ஸோ 10 வருடம் வாழ்ந்தவராக உங்களுடைய பார்வையை கேட்கிறேன். 10 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் ஏன் அது அப்படி நடக்கல? இந்த 10 வருஷத்துல ஏன் நடக்குது?
அங்கே வந்து முக்கால்வாசி இல்லை, 99% வந்து மலைவாழ் மக்கள் இருக்காங்க.
சரி.
ஏதோ ஒரு சக்தி மலைவாழ் மக்கள் வளர்ச்சி அடையக்கூடாதுன்னு நினச்சிருக்கலாம்.
ம்.
அப்ப அவங்களுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் குடுத்தா அவங்களுக்கு நல்ல எஜுகேஷன் குடுக்கணும். நல்ல எஜுகேஷன் குடுத்தா நல்ல எம்ப்ளாய்மென்ட் குடுக்கணும். சரிக்கு சமமாக வரக்கூடாது என்று பார்த்திருக்கலாம். இந்த செக்யூலர்ன்னு சோ கால்ட் செக்யூலர் கண்ட்ரில. இப்போ modi அவர்கள் செக்யூலர் பேசிஸ்ல மலைவாழ் மக்களும், பின்தங்கிய மக்களும் இங்க யாருமே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அங்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மென்ட் கொண்டு வரலாம். நான் என்னுடைய பர்சனல் அசம்ப்ஷன்ஸ்.
இல்ல, எப்போதுமே இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மென்ட்ங்கிறத தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, இந்தியா முழுக்கவே இங்க இருக்கக்கூடிய ஒரு சில ஃப்ரிஞ்ச் எலிமெண்ட்ஸ் என்ன பண்றாங்கன்னா, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மென்ட்ட கொண்டுட்டு போயிட்டு எதுக்கு எதிரா வைக்கிறாங்கன்னா, இயற்கை வளங்கள சூறையாடுறாங்க. ரோடு போடணும்னா மலைய உடைச்சு தான் ரோடு போட்டாகணும் அப்படின்னு இருக்கு.
ம்.
இல்ல காட்டுக்குள்ளார தான் பாதை அமைக்கணும்னா அமைக்கணும் தான். ஸோ அப்போ இதையெல்லாம் ஒரு கார்ப்பரேட்டுக்கு வந்து தாரை வார்க்கக்கூடிய முயற்சி. ஈவன் இப்ப நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸ்ல நீங்க எடுக்கக்கூடிய முன்னெடுப்புகள், நான் சொல்றது அரசு எடுக்கக்கூடிய முன்னெடுப்புகள கூட, இது வந்து தனியார் முதலாளிகளுக்கு வந்து கடவுளினுடைய தேசமாக இருந்த இந்த 5 சிஸ்டர்ஸ் இந்த மாதிரியான ஸ்டேட்ஸ் எல்லாத்தையும் தாரை வார்க்கிறாங்கங்கிற ஒரு விமர்சனம் வருது. ஸோ உண்மையாகவே அங்க மக்கள் இந்த வளர்ச்சியை விரும்புறாங்களாங்கிற ஒரு கேள்வி வருது இல்ல சார்? அதை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
எல்லாரும் ஸ்டோன் ஏஜ்க்கு போயிடலாமா?
இல்ல, நான் கேட்கிறேன். மக்கள் விரும்புறாங்களா? அங்க கலை எதார்த்தம்.
100% மக்கள் விரும்புறாங்க.
ஓகே.
முதல்ல வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மென்ட் பண்ணணும்னா, சும்மா போய்லாம் டெவலப்மென்ட் பண்ண முடியாது. என்விரான்மென்டல் கிளியரன்ஸ் வாங்கணும். அந்த என்விரான்மென்ட் கிளியரன்ஸ் வாங்கிட்ட பிறகு தான் நீங்க எல்லாமே பண்ண முடியும். அதுக்கு முதல்ல மக்கள் லேண்ட் தரணும். நம்ம தமிழ்நாட பத்தி மாத்தி அந்த மாரி இல்ல. அங்க வந்து ஆர்டிகிள் 370 காஷ்மீர் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த மாரி 371ன்னு இருக்கு.
ம்ஹ்ம்.
மொத்த நார்த் ஈஸ்ட்லயுமே. ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஏ, பி, சி, டின்னு வருது. அதில இப்ப nagaland ஐ பத்தி நீங்க கேள்வி கேட்டா, nagaland ல A section article 371 clause A. இது இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் அவங்களுக்கு குடுத்திருக்கு. நிலத்துக்கு அடியில என்ன சொத்து இருந்தாலுமே அந்த நிலத்துக்கு உரிமையாளருக்கு தான் சொந்தம். இங்க வந்து அரசாங்கத்துக்கு சொந்தம்னு சொல்றோம்ல, அதெல்லாம் கிடையாது. அப்ப சட்டம் எவ்வளோ வேறுபடுது பார்த்தீங்களா? அப்ப அவங்களோட ஆதரவு இல்லாம அந்த நிலத்தில நீங்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வர முடியுமா?
கண்டிப்பா முடியாது.
மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா, 75 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம எப்படி பின்தங்கி இருந்தோமோ, அத விட மோசமா 150 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தாங்களோ அப்படி இருக்காங்க. இப்ப அவங்க மக்கள் எல்லாம் நீங்களே பார்ப்பீங்க. நார்த் ஈஸ்ட்ல இருக்கவங்கலாம் என்ன வேலை செய்றாங்க? டாக்டரா இருக்கேன், நான் வந்து இன்ஜினியரா இருக்கேன், நான் கலெக்டரா இருக்கேன்னு சொல்றாங்க.
இல்ல, இங்க நெறைய தினசரி கூலிகளாக வந்து இங்க வொர்க் பண்றாங்க.
தினசரி கூலிகளா வராங்க. அப்ப அவங்களுக்கும் அவங்க குழந்தைகளும் அவங்க பெற்றோர்களோட இருக்கணும். அங்கேயே வேலை வாய்ப்பு இருக்கணும். அங்கேயே கல்வி கிடைக்கணும்னு ஆசை இருக்கக்கூடாதா? அவங்களுக்கு இருக்கு. அவங்களுக்கு வேணுன்றாங்க. நீங்க வந்து தப்பான பரப்புரைய வச்சு, இந்தியாவுடைய, பாரதத்துடைய வளர்ச்சிய தடுக்காம இருந்தீங்கனாலே போதும்.
கிரேட். ஸோ இதனுடைய இன்னொரு புரிதல், அதாவது இங்கிருந்து இந்த 75 வருஷ சுதந்திரத்தில 65 வருஷம் வளராத மாநிலங்களுக்கு பின்னாடி அந்த வளர்ச்சி வேண்டான்னு நினைக்கக்கூடிய ஒரு மனநிலையை மக்களிடையும் பாஸ் பண்றதுக்கு ஒரு டீம் ஒர்க் பண்றாங்க. வேறு சில எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸும் இருக்கா? Because இந்த ஸ்டேட்ஸ் உடைய டெவலப்மென்ட்ங்கிறது பக்கத்தில் இருக்கக்கூடிய நாடுகளுக்கு, பக்கத்தில் இருக்கக்கூடிய மற்ற கண்ட்ரீஸோட கொலாபரேஷன்ல இருக்கக்கூடிய நாடுகளுக்கு ஏதாவது ஒரு சிக்கலை ஏற்படுத்தும்ங்கிற ஒரு தன்மையும் இருந்ததா?
நிச்சயமா இருக்கு. இதுல மறைக்கிறதுக்கெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. இது வந்து பொருளாதார விஷயம். எப்போ வந்து உலக பொருளாதாரம் அதாவது குளோபலைசேஷன் ஆச்சோ, அப்போத்துலேருந்து எல்லாருக்குமே காம்படிஷன் அதிகமாயிடுச்சு. இந்த நார்த் ஈஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா, முக்கியமான வேர்ல்டுல முக்கியமான சீ ரூட்ல இருக்கு. இது எல்லாருக்குமே தெரியும். கமாடிட்டீஸ்ல ஈடுபடுற எல்லாருக்குமே தெரியும். சவுத் ஈஸ்ட் ஏசியாவோட இது. இதுலேருந்து நீங்க வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்க்கும் போயிடலாம், மிடில் ஈஸ்ட் கண்ட்ரீஸ்க்கும் போயிடலாம், எல்லாத்துக்கும் போயிடலாம். இங்க யாரு டாமினேஷன் பண்றானோ அவன் தான் ராஜா.
ம்.
அப்ப நம்ம பாரத தேசம் ஈஸியா அத டாமினேஷன் பண்ணிடும். இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருந்தா. அப்ப அத கெடுத்தா தானே தடுக்க முடியும். ஸோ அந்த வேலைய 65 வருஷமா பண்ணாங்க. இந்த 10 வருஷம் தான் இப்போ அரசாங்கம் மாறி இருக்கு, அரசியல் மாறி இருக்கு. ஸோ அதுக்கான திட்டங்களை எடுத்து செஞ்சிட்ருக்காங்க சிறப்பாக.
ஓகே. தங்களை அவங்க எப்படி உணர்றாங்க சார்? ஏன்னா ஒரு பொதுவான ஒரு வெளியிலேருந்து பார்க்கக்கூடிய ஒரு அபிப்பிராயம் என்னன்னா, அங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து எப்படி இப்ப காஷ்மீர்ல ஒரு பகுதியில இருக்கக்கூடியவங்க வந்து நாங்க பாகிஸ்தானோட இணையணும், அங்க இணையணும், இங்க இணையணும், இல்லை எங்களுக்கு காஷ்மீரையே தனி நாடா அறிவிங்கங்கிற மாதிரியான ஒரு கோஷங்கள்லாம் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். கேட்டால் அதை வந்து அவங்க ஜஸ்டிஃபை பண்றாங்க. மண் உரிமை போராளிகள்னு அங்க இருக்கிறவங்கள இங்க சில செலிப்ரேட் பண்றதையும் பார்க்குறோம். இதே மாதிரி அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு முதல்ல இந்தியன், நீங்க சொல்ற மாதிரி இது பாரத தேசம் அப்படிங்கிற அந்த உணர்வு இருக்குதா? அது மக்களிடம் உருவாக்குவதற்கு ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க சொல்லிட்டீங்க, எங்களோட நோக்கம் வந்து பொருளாதார செயல்பாடுகள் தாங்க, நாங்க பொருளாதாரத்தை வலுப்படுத்துறது தான். பட் bharat bharti அல்லது தனிப்பட்ட முறையில் டாக்டர் naresh ram நீங்க அங்க பார்த்த விஷயங்கள் அல்லது அங்க அந்த பேட்ரியாட்டிக் ஒரு உணர்வை ஊட்டுவதற்கான வேலைகளை யாராவது முன்னெடுக்கிறாங்களா? மக்களிடமே இயல்பாக அது இருக்குதா அல்லது குறைவாக இருக்குதா?
நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள் ஜப்பான் ட்ரூப்போட பிரிட்டிஷ்காரங்களை ஐஎன்ஏ கொண்டு வந்து அடிக்க வந்து முதல்ல இந்திய வரைபடத்திலேயே ஜாகிரபிக்கல் லேண்டிலே நம்பி வந்தது nagaland கோஹிமா தான்.
கரெக்ட்.
பர்மா வழியாக வந்தார்.
ஆமா.
தேசபக்திலாம் அவங்களுக்கு அந்த காலத்துலேருந்தே இருந்திருக்கு.
ம்.
ஆனால் ஏன் இப்படி அவங்க தடம் புரண்டாங்கன்னு சொன்னால், 1947ல் இந்தியா சுதந்திரம் கிடச்ச பிறகு அவங்கள கண்டுக்காமல் உதாசீனப்படுத்துறதுனால தான் அவங்க போராளிகளாக மாறினாங்க.
ம்.
அப்போ அவங்க இந்திய சுதந்திரத்தில் அவங்களோட இருக்கு கோஹிமா வார் மெமோரியல்னு ஒன்று இருக்குது. வேர்ல்டு வார் 2 நடந்தது. இதெல்லாம் வந்து எல்லாருமே பேசணும். இப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, இந்த pesu tamizha pesu வந்து முதல் முறையாக இது வந்து பேசியிருக்கீங்க. இது யாருமே இந்த கேள்வி என்னையே கேட்டதில்லை.
ம்.
நீங்கள் நல்ல கேள்வி கேட்டிருக்கீங்க.
ம்.
போலியாக அவங்களுக்கு வந்து இந்தியா மேலே வந்து பேட்ரியாட்டிசம் இல்லைன்ற திணிக்கிறது. அப்போ எப்படி வந்து நேதாஜி சுபாஷ் ஐஎன்ஏல வந்து கோஹிமா வந்திருக்கும்? ஹிஸ்டாரிக்கலில் இருக்குது. ஏன் அவங்க இப்படி மாறினாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், நீங்கள் அவங்கள ஒதுக்கிட்டீங்க. உங்களுக்கு வந்து 1947 சுதந்திரம் கிடைக்கும் போது நீங்கள் வெஸ்டர்ன் சைடே பார்த்துட்டீங்க, ஈஸ்டர்ன் சைடு இல்லை. டெக்னிக்கலி நான் கேட்குறேன், இந்தியாவுக்கு சுதந்திரம் அடையுது, பிரிட்டிஷ் அட்மினிஸ்ட்ரேஷன் கீழே இருக்கிற எல்லா இடத்தையுமே கொடுக்குறாங்க அப்படின்னு முடிவு பண்ணும்போது, நீங்கள் பார்ட்டிஷன் ஆஃப் இந்தியா வந்து பண்ணுறீங்க, இந்தியா பாகிஸ்தான் பண்ணுறீங்க. அப்போ இந்தியா மியான்மாருக்குள்ளே பிரிட்டிஷ் 1948 வரைக்கும் ரூலிங்கில் இருக்காங்க. அதை கேட்டு மொத்தமாக வாங்கி கொடுக்க வேண்டியதானே? நீங்கள் நார்த் ஈஸ்ட் ஃபோக்கஸ் பண்ண வேண்டியதானே? ஏன் பண்ணலை? ஏன் அவசர அவசரமாக நீங்கள் வந்து இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்குறீங்க? ஏன் ஒரு வருஷம் முன்னாடி வாங்க பர்மா கிட்டேருந்து, இல்லை ஒரு வருஷம் பின்னாடி வாங்க இந்தியாவுக்கு, செட்டில் டவுன் பண்ணி வாங்கியிருக்கணும். அப்போ எல்லா காரணமும் பீஸாக இருக்குமே. First prime minister of India Nehru அவர்கள் வந்து அங்கே கோஹிமாவுக்கு போய் நிற்கும் போது அவரை சந்திக்க கூட மக்களுக்கு விருப்பம் இருந்தது, பர்மிஷன் கிடைக்கல.
விருப்பம் இல்ல. ம். ஓகே.
இது நான் சொல்லலை, நீங்கள் அங்கே போய் பேட்டி எடுத்தீங்கன்னா எல்லா மக்களுமே சொல்லுவாங்க, அங்கே ரெக்கார்டு அது. அப்போ உதாசீனப்படுத்தும் போது கோவம் தான் பட செய்வாங்க. இப்போ வந்து அந்த மக்களை தேடி முதல் முதல்ல போய் பார்த்தது வாஜ்பாய் சார் அவர் தான் கோஹிமாக்கு. அதுக்கப்புறம் நம்ம modi அவர்கள் 3 வாட்டி போயிருக்காரு. சின்ன ஸ்டேட்டு தான், 3 வாட்டி போயிருக்காரு.
எல்லா அமைச்சர்களுமே மத்திய அமைச்சர்கள் வாரத்துக்கு ஒருத்தர் வந்து வராங்க. யாரையுமே பார்க்க டெல்லிக்கு போக தேவையில்ல. டெல்லி லாங் ட்ராவல் காசுலாம் பண்ண முடியாது. நம்ம ஊர் மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம ஊர் மாதிரி ஃப்ளைட் டிக்கெட் 5000 ரூபாய்க்கு டெல்லிக்கு போக முடியாது. 10,000 15,000 ரூபா கொடுத்தா தான் ஒன் வே போக முடியும். அவங்களால போய் பார்க்க முடியும். மினிஸ்டர்ஸ் வராங்க, எல்லாம் கன்வீனியண்ட்டாக இருக்குது. So people are very happy. அதனால தானே வந்து அங்கே நீங்கள் கேட்டீங்க முன்னாடி மதம் அப்படின்னு சொல்லி, இந்து மதத்துக்கான. உங்களுக்கு தெரியுமா, நார்த் ஈஸ்ட்டில் வந்து nagaland லாம் கிறிஸ்டியன்ஸ் மெஜாரிட்டியாக இருக்க ஸ்டேட்டு.
ம். ம்.
அங்கே வந்து bjp coalition government. மணிப்பூரில் எப்படி bjp கவர்மெண்ட் இருக்குது? மதங்களை யாரும் மக்கள் பார்க்கறதில்ல. அரசாங்கம் நல்லபடியாக கொடுத்தோம்னா நீங்கள் வெட்டி போஸ்டர் என்ன ஒட்டிக்கிட்டாலுமே அதெல்லாம் மக்கள் ஏற்றுக்கிறது இல்லை.
நீங்க இத தொட்டதுனால கேட்கிறேன். இப்ப மணிப்பூரோட இஷ்யூவே எடுத்து பேசும்பொழுது, குறிப்பா மணிப்பூருக்கு ஆதரவாக தமிழ்நாட்டிலயும் பல போராட்டங்கள்லாம் முன்னெடுக்கப்பட்டுச்சு. ஸோ அப்பதான் வந்து மணிப்பூர பத்தின ஒரு டிஸ்கஷனே தமிழ்நாட்டுக்குள்ளார வருது. ஸோ அங்க வந்து 2 இனக்குழுக்களுக்கு இடையில நடக்கக்கூடிய போராட்டம்ங்கிறாங்க. லேண்ட்ஸ்கேப்ல மலை மேல இருக்கிறவங்களும், சமதளத்தில இருக்கிறவங்களும் நடத்தின போராட்டம்னு இப்படி வெவ்வேறு விதமான இன்டர்பிரேஷன்ஸ் வரும்போது அதுக்குள்ளார இந்த மதம்ங்கிறது ஒரு விஷயமா வந்தது. அப்பதான் என்ன டிஸ்கஷனே இங்க வருதுன்னா, அதுவரைக்கும் கோவா மாதிரி ஒரு ஸ்டேட்ட எப்படி bjp ரூல் பண்ணுதுங்கிறது தான் டிஸ்கஷன். ஏன்னா கோவால என்னங்க இவ்வளோ கிறிஸ்டியன்ஸ் இருக்காங்க, எப்படி அங்க bjp ஜெயிச்சாங்கங்கிற அந்த ஆச்சரியத்தில் உயர்ந்த புருவங்கள் மறுபடியும் எங்க உயர்ந்ததுன்னா, when it comes to Nagaland and Manipur and நீங்க சொன்ன மாரி கிறிஸ்தவர்கள் அதிகமாக அந்த மாநிலங்களில் வாழ்கிறார்கள். அவங்க எல்லோருமே கிறிஸ்தவ மதத்தை தழுவி இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்தது. பட் ஹிஸ்டாரிக்கலி பார்க்கும் பொழுது அந்த நிலப்பிரதேசங்களில் அதிகமாக பௌத்த மதத்தை சார்ந்தவர்கள் தான் வசிச்சிருக்காங்க. ஸோ அப்படின்னா அங்க கன்வர்ஷன்ங்கிறது ஒரு இஷ்யூவா இருக்கா? கன்வர்ஷனை பிராக்டிஸ் பண்றதுக்கு இல்ல கன்வர்ஷனை இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கான இன்ஸ்டிடியூஷன்ஸ் அங்க ரொம்ப பரவலா இருக்குது அப்படின்னு நம்ம அதை புரிஞ்சுக்கலாமா?
நிறைய கேள்வி கேட்டீங்க ஒரே கேள்வியில்.
ம்.
தமிழ்நாட்டிலேருந்து முதல்ல போனவங்கன்னா ஏற்கனவே சொன்னேன், தமிழர்களை சந்திச்சார்களா?
சந்திக்கல.
சந்திக்கல. ஏன் சந்திக்கல?
ஏன்னா சண்டை போட்டுக்கிட்டது மெய்த்தி மற்றும் குக்கி இன மக்கள் அப்படின்னு சொன்னாங்க.
புரிதல் இல்லை. அப்படியெல்லாம் இல்லை. நான் இப்போ ஸ்ரீலங்கா போகிறேன், சிங்களீஸ்க்கும் தமிழர்களுக்கும் பிரச்சனை நடக்குது.
ஓகே. ம்.
ஆனால் நான் கேரளாவோட ஸ்டேட் எம்பி, அங்கே மலையாளிஸ் ஒரு 100 பேர் இருந்தால் கூட சேட்டா சுகானோன்னு கேட்பேன்ல.
ம். ம். கண்டிப்பா கேட்பாங்க.
அப்போ நீங்கள் ஏன் போய் கேட்கல? உங்களுக்கு புரிதல் இல்லை, எதுக்கு போகிறோன்னு தெரியல. மணிப்பூரில் ஏதோ பிரச்சனையா, வாய்க்கா பிரச்சனையா, போனோமா, 4 பேரை பார்த்தோமா, வந்தோமா.
இல்ல பொலிட்டிக்கல் அஜெண்டாக்காக தானே போனாங்க.
பொலிட்டிக்கல் அஜெண்டால பீப்புளும் தானே இருக்கணும்.
ம். இல்ல நான் சொல்ல வர்றது இங்கிருந்து போன குழுவுக்கு பெரிய நோக்கம் இருக்கிறதா நான் பார்க்கலன்னு சொல்ல வரேன்.
அது அது இரு, அதை தான் நான் சொல்கிறேன், அதை தான் நான் சொல்கிறேன். உங்களுக்கு அஜெண்டாவே இல்லை.
ம்.
நீங்கள் பொலிட்டிசேஷன் பண்ணுறதுக்காக போகிறீங்கன்னும் போது உங்களோட பார்வை வேறையாக தான் இருக்கும். அது நான் தப்பு சொல்லலை, உங்களோட பர்பஸ் அது. விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், முதல் கேள்வி என்ன பிரச்சனை அங்கே அப்படின்னு சொன்னால், கிறிஸ்தவர்கள் வர்சஸ் இந்துன்னு சொல்கிறாங்கல்ல, இது அடிப்படையில் தப்பு. 3 பிரிவு இருக்காங்க, மொத்தம் 4 பிரிவு. நம்ம தமிழர்கள், குக்கி, மெய்த்தி, நாகாஸ். இந்த நாகாஸும் குக்கீஸும் கிறிஸ்டின்ஸ் தான். நாகாஸ் ஆனால் குக்கீஸ்க்கு ஆதரவு தரலையே, தமிழர்கள் வந்து மெய்த்திஸ்க்கு ஆதரவு தரலையே. ரெண்டே ரெண்டு பேர் குக்கி மைத்திக்கு மட்டும்தான் பிரச்சனை. அப்போ அங்கே தமிழர்கள் இந்துஸ் தான், அவங்க உடனே மைத்திஸ்க்கு ஆதரவு கொடுத்துருக்கணும். இங்கே வந்து நாகாஸ் வந்து கிறிஸ்டின்ஸ் தான், உடனே குக்கீஸ்க்கு ஆதரவு கொடுக்கணும். இதெல்லாம் ஏதாவது நடந்துச்சா?
நடக்கல.
அப்புறம் எப்படி கிறிஸ்டின் வர்சஸ் இந்துன்றீங்க?
ம்.
தெளிவில்ல. நம்மளா அடிச்சு விடுறது. இது 2 குழுவுக்கு நடுவுல இன பிரச்சனை தான். இது ரொம்ப வருஷமா இருக்கு. இது வந்து bjp கவர்மெண்ட், காங்கிரஸ் கவர்மெண்ட்டெல்லாம் இல்ல. இது ரொம்ப வருஷமா இருக்கு.
காலம் காலமாக இருந்தது.
காலம் காலமா இருக்கு. ஏன் நம்ம ஊர்லலாம் வாய்க்கா பிரச்சனை வர்றது இல்லையா?
இருக்கு.
அத மாரி தான். அது கொஞ்சம் அதிகமா வர்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, வேலைவாய்ப்பு இல்ல. கல் எடுத்து அடிச்சா டெய்லி கூலி மாரி ரூ. 250. மிலிட்டரிக்காரன் வண்டிய பார்த்தா ரூ. 250. வீட்ல வெட்டியா உட்காந்து போனா ரூ. 250 தொழிலுக்கு போயிட்டு வர மாரி போறான்.
ஸ்டோன் பில்டிங்கிறது ரெகுலரா
கரெக்ட்டு. அப்ப அதை சரி பண்றதுக்கு தானே இப்ப இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வருது. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்தா தானே பில்டிங் வரும், வேலை வாய்ப்பு வரும். அப்புறம் நீங்க அதில தப்பா கொற காட்டினீங்கன்னா எப்படி வரும்? அப்ப கல் எடுத்து அடிச்சுக்கிட்டு தான் இருப்பேன். இப்ப அதை சம படிப்படியா சரிப்படுத்தணும். காலங்காலமா ஏன் காங்கிரஸ் அரசாங்கம் அங்க இருக்கும்போது இதுவரைக்கும் இந்த பிரச்சனையே வரலன்னு அவங்க சொல்ல முடியுமா? இருக்கு. அப்ப bjp அரசாங்கத்திலயும் இருக்கு. அப்ப bjp மட்டும் தான் இல்ல. ஆனா bjp அதுக்கு வழி தேடுறாங்க. எப்படி தேடுறாங்கன்னா, டெம்பரவரி கிடையாது. Permanent solution. வேலைவாய்ப்பு வரணும்.
என்னென்ன நடக்குது? இன் டெர்ம்ஸ் ஆஃப் வெளியில் சொல்லக்கூடிய அளவுக்கான டெவலப்மென்டல் இம்ப்ளிமென்டேஷன்ஸா என்ன நடக்குதுங்கிறத சொல்ல முடியுமா?
ரொம்ப பிரம்மாண்டமா சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்ல.
ஓகே.
ஏன்னா, இந்த அரசாங்கம் என்னுடைய பார்வையில எதுவுமே பிரம்மாண்டமா பார்க்கல. எளிமையா மக்களுக்கு போய் சேர வேண்டிய விஷயமா தான் பார்க்குறாங்க.
அடிப்படை கட்டமைப்பை இப்ப தான் உருவாக்குறாங்க.
ம். அடிப்படை கட்டமைப்புன்னு சொல்றத விட உலகத்தையே கனெக்ட் பண்றாங்க.
ஓகே.
பாருங்க, அங்க சின்வின்னு ஒரு ரிவர் இருக்கு. பர்மால இருக்கு. அந்த ரிவர் வந்து இந்தியாவுக்குள்ள nagaland ஸ்டேட்டுக்குள்ள வருது. ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல சிசுன்னு பேரு, இன்னொன்னு ஜிங்கின்னு பேரு. திருப்பி you turn போட்டு மியான்மருக்குள்ள போகுது. இந்த சின்ன கனெக்ஷன பண்ணிட்டாலே, நம்ம இந்தியால இருக்க பொருள் எல்லாம் சவுத் ஈஸ்ட் ஏசியா, மலேசியா, சிங்கப்பூர்லாம் கம்மியான காசுல கொண்டு போயிரலாம்.
ஓகே.
இத்தன வருஷமா யாரும் பண்ணல. இப்ப பாரத சர்க்கார் வந்து அது ஸ்டடி பண்றதுக்குமே 5 வருஷம் ஆச்சு.
ஓ!
இப்ப 5 வருஷமா, அதாவது 2019ல 24 வரைக்கும், இப்ப வந்து லாஸ்ட் latest அப்டேட் சொல்லணும்னா, இந்த டிசம்பர் 2ஆம் தேதி மாண்புமிகு நிதி அமைச்சர் அவர்கள் பர்மாவோட எல்லைக்கு போயி, அங்க இருக்க பொருளாதாரத்துக்கான ஆய்வு செஞ்சு உடனடியா நடவடிக்கை எடுக்கணும் மாநில அரசுக்கும், அதிகாரிகளுக்குமே உத்தரவு போட்டிருக்காங்க.
ம். இதெல்லாம் இதுவரை நடக்காதது.
கனவுல கூட நடக்காம இருக்கு. ரியாலிட்டி அதுதான். இதுல என்ன பிரச்சனைன்னா, நான் bjpக்காகவோ, காங்கிரஸ்க்காகவோலாம் சொல்லல. bjpக்கு ஏன் இதெல்லாம் ஓட்டு வங்கி அரசியல் பண்ண தெரியலன்னு தான் நான் பார்க்குறேன்.
கரெக்ட். அதுதான் நானும் கேட்கணும்னு நினைச்சேன். ஏன்னா, இப்போ சமீபத்தில் கட்சி ஆரம்பிச்ச ஒரு நடிகர் விஜய் கூட பார்த்தீங்கன்னா, மணிப்பூர் பிரச்சனைய கண்டிச்சு அவர் பேசுறாரு.
<laughs>
பாஜக வந்து மணிப்பூர் பிரச்சனையில வந்து ஒரு பாரபட்சமா நடந்துக்கிச்சுன்னு. ஆனா உண்மை வந்து வேற ஒண்ணா இருக்கு. நீங்கலாம் சொல்லும்பொழுது ஏன்னா, இப்போ இங்கிருந்து பல பேர் மணிப்பூர் பத்தி பேசுறவங்கள்ட்ட, நான் வந்து ரொம்ப அவங்கள தரம் குறைஞ்சு சொல்றேன்னு இல்ல. மணிப்பூர மேப்ல தொட்டு காட்டுன்னு சொன்னா அவங்களுக்கு மணிப்பூர் எது, nagaland எதுன்னு தெரியாத ஆட்கள் பலர். இப்போ நீங்க போயிட்டு ஒரு 10 வருஷம் வொர்க் பண்ணிட்டு வந்திருக்கிறீங்க. அங்கேயே வாழ்ந்திருக்கிறீங்க. உங்கள மாரியான நபர்கள் பேசக்கூடிய குரல்கள் பதிவாகிறது ரொம்ப குறைவா இருக்கு. பாஜகவால இத சரியா அரசியலா எடுத்துட்டு போய் சேர்க்க முடியலன்னு நினைக்கிறீங்களா? தான் என்ன செய்றோங்கிறத கூட சொல்ல தெரியலன்னு நினைக்கிறீங்களா?
பாரதிய ஜனதா கட்சி ஓட்டு வங்கி அரசியலுக்கு பண்றதா இருந்தா, இந்நேத்திக்கு இத வந்து முரசு போட்டு காமிச்சிருப்பாய்ங்க.
ம். ம்.
அவங்களுடைய சித்தாந்தம் என்ன அப்படின்னு நான் வந்து அங்க இருந்ததா பார்க்குறேன்.
ஓகே.
எனக்கும் அவங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்ல.
ஓகே.
நான் அடிப்படை பார்க்குறது என்னன்னா, வேலைய செய்வோம். பலன் எதிர்பார்க்கறதில்ல. தேச வளர்ச்சி முக்கியம்.
ஓகே. மக்களா புரிஞ்சுக்கிட்டா புரிஞ்சுக்கிட்டோம்.
இதில மக்களா புரிஞ்சுக்கிட்டோன்னு இல்ல. மக்களுக்கு தேவை என்னமோ அத செய்யறது என் கடமை.
ஓகே.
புரிஞ்சுக்கிட்டா புரியும், புரியாம அது ஓட்டு வங்கி அரசியல் தானே.
ம்.
அத நம்ம பார்க்கறதில்ல.
இல்ல, ஆனா தமிழ்நாடு மாதிரியான ஒரு ஸ்டேட்ல மணிப்பூர் இஷ்யூ இம்பாக்ட் பண்ணுது இல்ல? இங்க உள்ள சர்ச்ல வந்து இங்க உள்ள தேவாலயங்கள்ல வாரத்துக்கு ஒரு முறை கூடும் பொழுது அந்த கூட்டத்துல மணிப்பூரில் இருக்கும் கிறிஸ்தவர்களுக்காக பிரார்த்திப்போம்னு தமிழ்நாட்டுல பேசுறாங்க.
இல்ல.
அங்க
நான் ரொம்ப வருத்தப்படுறது என்னன்னா, அதிகமான கல்வியாளர்கள் இருக்கக்கூடிய தமிழ்நாட்ல அரைகுறை புரிதல் இருக்குன்றது என்னோட வருத்தம். இப்ப தான் நான் சொன்னேன். இது கிறிஸ்டின் வெர்சஸ் ஹிந்துலாம் கிடையாது. அப்படி இருந்தா என்னன்னு தெளிவுபடுத்திட்டேன் நானு. இதுக்கு வேணா ஒண்ணு பண்ணலாம். நான் தமிழருடைய அமைப்பு பொறுப்பாளர்ன்ற முறையில, இங்க தமிழ்நாட்டுல இருக்கிற அனைத்து கட்சி அரசியல் தலைவர்களோடையும் சந்திச்சு, என்னுடைய சொந்த செலவுல 10 நாள் ஒரு பிக்னிக் கேம்ப் மாரி கூட்டிட்டு போறேன்.
ம்.
நீங்க ஏற்பாடு பண்ணுங்க.
ஓகே.
பேசு தமிழா மூலியமா.
Okay.
நீங்க ஏற்பாடு பண்ணுங்க. என்னோட சொந்த செலவுலயே கூட்டு போறேன். போயிட்டு வந்து உங்க கேமராஸ் எல்லாம் கூட எடுத்துட்டு வாங்க. ரியாலிட்டி அப்படியே ஸ்டோர் பண்ணி, அப்படியே லைவ்ல போடுங்க.
ஓகே.
அங்க எதுவுமே அந்த மாரி மத இதுவோ இல்லை. இன்னைக்கு bjp ரூலிங்ல இருக்கும்போது, bjp சிஎம் கருப்பு கொடி காட்டுவாய்ங்க. காங்கிரஸ் சிஎம் இருந்தா காட்ட மாட்டாங்களா? காட்டுவாய்ங்க. இது 1947லேருந்து நடக்குது. இந்த வரலாற ஒரே நாள்ல நீங்க மாத்தணும் அப்படின்னு சொல்லி சொன்னா முடியாது. பர்மனென்ட்டா எப்படி மாத்தணுங்கிற ஐடியாலஜி தான் இப்போ பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு டைம் எடுக்க தான் செய்யும்.
So again coming back to உங்களுடைய அமைப்பு, இந்த bharat bharti பற்றி. இப்போ bharat bharti தமிழ்நாட்டில் அல்லது ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கக்கூடிய இல்லை உலகெங்கிலும் வாழக்கூடிய தமிழர்களுடைய பொருளாதார முன்னேற்றத்துக்காக என்ன மாதிரியான இம்ப்ளிமெண்டேஷன்ஸ் இல்லை பிளான்ஸ் எக்ஸிக்யூட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? கிரவுண்ட் ஒர்க்காக இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு?
எங்களோட அமைப்பு ஆரம்பிச்சு 1 வருஷம் ஆகுது.
ஓகே.
இத வெற்றியா எடுத்துட்டு போகணும்னா முதல்ல P to P, people to people connection. அதுக்கப்புறம் G to G, government to government connection பண்ணணும். Through people. அதுக்கப்புறம் தான் E to E, economics. So இந்த ஸ்ட்ராட்டஜி நாங்கள் ரொம்ப தெளிவாக இருக்கிறோம். இப்போ 1 இயரில் பார்த்தீங்கன்னா, இந்தியா ஃபுல்லாக மட்டும் இல்லாமல் வேர்ல்டு வைடு இருக்க tamilargal எல்லாரையுமே என்னுடைய அமைப்பு தமிழர்களை மட்டும் பார்க்குறோம். அதில் கனெக்ட் பண்ணி வச்சுருக்கோம்.
ஓகே.
இதை அடுத்த கட்டம் எப்படி கொண்டு போகிறதுனா, இது எல்லாரையும் ஒரு வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலியமா சந்திக்க வைக்கிறது. அந்த மாதிரி பல கட்டங்களை கொண்டு போகணும். இதுக்கு டைம் எடுக்கத்தான் செய்யும். ஏன்னா எல்லா மக்களையும் ஒன்று திரட்டணும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப கஷ்டம் தானே. சுவாமி விவேகானந்தரே 100 பேரை கேட்டார்.
Correct.
இது வரைக்கும் நம்மளால் அதுவே கொடுக்க முடியல. பட் டைம் எடுக்கும். ஆனால் முயற்சி தான். ஸ்டெப் பை ஸ்டெப் எடுத்துகிட்டு இருக்கோம். நம்பிக்கை இருக்குது மக்கள் மேலே, இந்த இளைஞர்கள் மேலே நம்பிக்கை இருக்குது. நாங்கள் வந்து ஒரு தொண்டு நிறுவனம், அவ்வளோதான். நாங்கள் வந்து பாரதத்தை பொருளாதாரத்துக்கு எப்படி, இதில் வந்து இன்டலெக்சுவல்ஸ் இருக்காங்க, ப்ரொஃபஸர்ஸ் இன் எக்கனாமிக்ஸ் இருக்காங்க, காமர்ஸ் இருக்காங்க, ஹிஸ்டாரியன்ஸ் இருக்காங்கன்னு சொல்லி எல்லாரும் சொசைட்டியில் இருக்க பீப்புள்ஸ் தான் இணைஞ்சிருக்கோமே தவிர, இது எந்த கட்சியோட ஆதரவோ இல்லை கட்சி சார்ந்ததோ இல்லை.
Okay.
எல்லா மக்களும் சேர்ந்தா தானே 140 கோடி பேர் இணைஞ்சா தானே இந்த பாரத தேசம். இன்னும் எல்லா மக்களுமே bharat bharti தான்.
Great. Thank you sir. இவ்வளோ நேரம் எங்களுடைய அரங்கத்துக்கு வந்து ஒரு எக்ஸ்க்ளூசிவாக நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. குறிப்பாக நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸ் பற்றி இந்த இன்டர்வியூ பார்க்கும்போது ஒரு குறைந்தபட்ச புரிதல் வரும் நான் நம்புறேன். அண்ட் அதே மாதிரி நீங்களே ஒரு அழைப்பு விடுத்திருக்கீங்க.
எல்லா கட்சிகளும் வாங்க நானே கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டு. எவ்வளோ பேர் உங்களுடைய அழைப்பை ஏற்று வருவாங்கன்னு தெரியல. பட் வந்தால் தமிழ்நாட்டு மக்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஒரு புரிதல் ஏற்படும் நான் நம்புறேன். தொடர்ந்து நம்ம இன்னும் பல தருணங்களில் இது போன்ற ஆக்கப்பூர்வமான உரையாடல்களை முன்னெடுப்போம் என்ற நம்பிக்கையோடு உங்களிடமிருந்து விடைபெறேன் சார். நன்றி.
ரொம்ப நன்றிங்க சார். என்னோட இன்னொரு கோரிக்கை என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, கட்சி தலைவர்கள் மட்டும் இல்ல, தமிழகத்தில இருக்கக்கூடிய இளைஞர்களையும் வர சொல்லுங்க.
ஊடகங்களையும் கூப்பிடுங்க சார். ஏன்னா ஊடகம் தான் சார் கொண்டுட்டு போய் இதை சேர்க்குறாங்க.
ஊடகங்களையும் நிச்சயமா நான் தான் முதல்லயே கேமரா எடுத்துட்டு வர சொல்லிட்டேன் ஊடகங்கள. ஏன்னு கேட்டீங்கன்னா, லைவ்லயே பார்க்கணும். இப்ப இந்த குழப்பங்கள்லாம் விலகிரும். நானே பெர்மிஷன் வாங்கி தரேன்.
கிரேட்.
டிஜிபி சார்கிட்ட பேசுறேன், சிஎம் சார்கிட்ட பேசுறேன், பெர்மிஷன் வாங்கி தரேன். எல்லாருமே எக்ஸ்பெண்டிச்சர்ஸ் ஃபுல்லாவே நானே பார்த்துக்கிறேன். ஏன்னா எனக்கு என்னன்னா, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை அங்க இல்ல.
ஓகே,
அங்க இருக்கிறது 2 கம்யூனிட்டி பிரச்சனை தான். அதனால சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்திருக்கு. ஆக இது மத கலவரமா திருப்புறது தான் ஏத்துக்க முடியல. அதனால தான். வாய்ப்பளித்ததற்கு நன்றி.
thank you sir.
Thank you sir. வணக்கம்.
Pesu Tamizha Pesuவினுடைய Makkal Foundation மூலமாக நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு பசு சரணாலயம் அமைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம். இந்த பசுக்கள் சரணாலயத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக நான் ஏதாவது கொடுக்கணுங்கிற எண்ண ஓட்டத்தின் அடிப்படையில் கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு மேலே நான் கலெக்ட் பண்ண கலை பொருட்கள் அனைத்தையும் விற்று அதன் மூலமாக திரட்டப்படக்கூடிய தொகை என்னவோ அதை இந்த மக்கள் ஃபவுண்டேஷனுக்கு, இந்த பசு சரணாலயம் திட்டத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக கொடுக்க போறேன். இந்த பொருட்கள் அனைத்துமே நம்முடைய pesu tamizha pesu அலுவலகத்தில் விற்பனைக்கு இருக்குது. கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கால் பண்ணி இது பற்றின மேல் அதிக விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம மக்கள் ஃபவுண்டேஷனுடைய அக்கௌண்ட் நம்பரை இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். நீங்க நேரடியாக அந்த அக்கௌண்ட் நம்பர் மூலமாகவும் உங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸை கொடுக்கலாம். pesu tamizha pesu ஒரு சேனல் கிடையாது, அது ஒரு இயக்கம்னு நான் உறுதியாக நம்புறேன். உங்களுடைய குரலை தான் நாங்கள் ஒவ்வொரு வீடியோலையும் பேசுகிறோம். உங்களுடைய மனசாட்சியை தான் நாங்கள் பிரதிபலிக்கிறோங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்குது. அதே எண்ணம் உங்களுக்கு இருந்ததுன்னா தொடர்ந்து pesu tamizha Pesuவினுடைய முயற்சிகளுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஆதரவை இந்த பசுக்கள் சரணாலயம் திட்டத்திற்கும் கொடுக்கணும்னு சொல்லி ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். உங்களுடைய அன்பாலையும் ஆதரவாலையும் தான் pesu tamizha pesu இயங்கிக்கிட்டு இருக்கு. அதற்கு என்றென்றைக்கும் நன்றி.
ஸோ இந்த குருவோட சேர்ற கிரக இணைவுகள்ல எந்த மாதிரி ஒரு ஜாதகர்களுக்கு பலன் கிடைக்கும்?
பொதுவாக வந்து நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க விரும்புவாங்க. தனக்கான அங்கீகாரம் வேணும்னு நினைப்பாங்க. ஆளுமை பண்பா இருக்கணும்னு நினைப்பாங்க.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு Subsribe பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.